நாங்க அரசு தான் செலவு செய்யணும்ன்றோம். ஆர்டிகல் ஃபார்ட்டி ஒன் அதை சொல்லி இருக்கு. அரசு கல்வியை உரிமையா கொடுக்கணும். அரசின் பொருளாதாரம் மேம்பட மேம்பட இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி கல்வியை அரசு கொடுக்கணும். ஆனா அரசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுதுன்னா அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க. அதை எப்படி தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளணும்? அப்ப குஜராத் ஏற்றுக்கொள்ள, அரசமைப்பு சட்டத்துக்கு செ- எதிரான ஒரு செயல்பாட்டை குஜராத் ஏற்றுக்கொள்கிறது என்றால் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளணும்னு எப்படி நீங்க கட்டாயப்படுத்துவீங்க? நீங்க சொல்வது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, எனவே அதை ஏற்றுக்கொள்ள இயலாது என்பதுதான் நாம சொல்றோம். இல்ல நீங்க சொல்லுங்க, பொருளாதாரம் மேம்படல சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பொருளாதாரம் திரு நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிற அரசுல மேம்படவே இல்லை சார், ரொம்ப பலவீனமா சார் இந்தியா இருக்கு, பொருளாதார வளர்ச்சியே இல்ல சார், எப்படி சார் கல்வியை உரிமையா கொடுக்க முடியும் அரசமைப்பு சட்டத்தை? அதான் அந்த உண்மையா அதை ஒத்துக்கோங்க. ஒரு பக்கத்துல நான் விஸ்வகுருன்றீங்க, ஒரு பக்கத்துல உலகத்திலேயே நான் தான் வந்து மிகப்பெரிய பொருளாதாரம்னு வளர போறேன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கத்துல அ- அதனால தான் திரு அமித்ஷா ரொம்ப ராசுக்கா, அதாவது திரு அமித்ஷா எல்லாம் தனியாலாம் பேசலீங்க, ஆர் எஸ் எஸ் நினைக்காததா ஆர் எஸ் எஸ் சொல்லாததையா திரு அமித்ஷா பேசிட்டாரு. அப்படி பேசிட்டு அவர் அமைச்சரா இருந்துருவாரான்னு நான் கேட்கிறேன். இருக்க அனுமதிச்சிருவாங்களா? அப்படின்னா அவர் பேசுறது ஆர் எஸ் எஸ் உடன்பாடு இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் வந்து மறுத்து இருக்கணும்ல.